உலகெங்கும் உள்ள Essence Astro two K நேயர்களுக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். மார்கழி மாதம்னாலே பெண்களுக்கு உகந்தமான மாதம். ஏன்னா இந்த மாதத்துலதான் ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி இறைவனை அடைந்தார். அதனாலதான் இந்த மாதம் பெண்களுக்கு உகந்தமான மாதம்னு சொல்றாங்க. முன்னாடி காலத்துல திருமணம் ஆகாத பெண்கள் பிரம்ம முகத்தில் ஏஞ்சி அழகான கோலம் போட்டு அதுல அழகான பூசணி பூ வச்சு தனக்கு பிடிச்ச கணவர், மனசுக்கு பிடிச்ச கணவர் அமையணும்னு சொல்லி அந்த பூக்கோலம் போட்டு மார்கழி மாதத்தை விரதத்தை கடைபிடிச்சு வந்தாங்க. அதனாலதான் மார்கழி மாதம் பெண்களுக்கு உகந்தமான மாதம்னு நம்ம சொல்றோம். இந்த மார்கழி மாசம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்குன்றத நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஞாபகமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இயற்கையாகவே சிறப்பாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
துலா ராசி. துலா ராசிக்கான இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுதுன்னு தான் பார்ப்போம். ஏன்னா கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருப்பார். அதுவும் பத்துல இருக்கும் போது பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான நிறைய அழுத்தங்களை சந்திச்சிருப்பாங்க. இல்லை தொழிலில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இருந்தால் என்னன்னாக்கா கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கொடுத்த வாங்கிய கடனை வந்து திருப்பி கேட்டிருப்பாங்க. ஸோ இதனால நிறைய ஒரு மன அழுத்தத்துல இருந்திருப்பாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முட்டி வலியில வந்திருக்கும். நிறைய பேருக்கு முட்டி வலி, இந்த காலில் முட்டி வீங்கிறது, முட்டி நீட்ட மடக்க முடியாம அப்படி நிறைய அந்த ஐம்பது வயசுக்கு ஆனவங்களுக்கு எல்லாமே பிரச்சனைகள் வந்திருக்கும். ஸோ இந்த மார்கழி மாதம் அது எல்லாமே சரியான மருத்துவத்தின் வழியாக குணம் அடைஞ்சிருக்கும். இல்லை நிறைய பேர் குணமாக போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் என்னன்னாக்கா அதிகமான குடும்பத்தின் மீது ஒரு பற்று வந்து இருக்கும். குடும்பத்துல வந்து நிறைய பேர் பற்று, இல்லை பணத்தை குடும்பத்திற்காக பணத்தை சம்பாதிக்கணும், எப்படியாவது ஒரு விதத்துல குடும்பத்தை ஒரு அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும். நிறைய பேர் புதிய மாணவர்களாக தான் நிறைய படிக்கக்கூடிய சிந்தனைகள் வந்து அதிகமாகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புது விதமான படிப்புகளை படிக்கணும், இல்லை நிறைய ஆய்வு கல்விகள் படிக்கணும், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரியான நிறைய ரிசர்ச் ஓரியன்ட் படிப்பு படிக்கணும். இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்ல முடியும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தந்தையோட ஒத்துழைப்பு நிறைய பேர் கிடைக்கும். சில பேருக்கு என்னன்னாக்கா பயணம் இருக்கும். சில பேருக்கு தூக்கமின்மையால படிப்பு அதிகமாக படிக்கிறதுனால தூக்கமின்மை பிரச்சனைகள் வரலாம். இல்லை நிறைய பேர் இந்த காலத்தில் நிறைய புக்ஸு வந்து வாங்குவாங்க.
துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் புதிய புத்தகங்களை வாங்குவாங்க. நிறைய ஆய்வு படிப்புக்காக நிறைய புத்தகங்களை கலெக்ஷன் பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் பணத்துக்காக நீங்கள் எடுத்த எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையும். பணம் வந்து பல வழியில வரும். மேலும் எனக்கு திருமணத்திற்காக நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய பேர் திருமணத்திற்கு வந்து முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வெற்றி அடையும். கூட பார்த்து என்னன்னாக்கா இப்போ திருமணத்துக்காக யாரோ ஒன்று போய் பொண்ணு பார்க்க போறாங்கன்னா அக்கா என்ற உறவு இல்லை அண்ணன்ற உறவு பார்த்தீங்கன்னா கூட வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் மூலியமாகவோ ஒரு அக்கா மூலியமாகவோ இந்த காலகட்டத்தில் போய் இந்த திருமண பதிவு பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இதை வந்து இவங்க மூலியமாக பண்ணுங்க. பண்ணும்போது கண்டிப்பாக திருமணம் என்பது அந்த நிகழ்வு என்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு என்னன்னாக்கா எதையுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாண்ட சிந்தனைகள் இருக்கும். துளாராசிக்காரங்க இந்த காலத்துல நிறைய பேர் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா ராகு பகவான் அஞ்சுல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு யூடியூப் மீடியா துறையில போய் ஏதாவது ஒரு ஜொலிக்கணும், ஃபெமிலியாரிட்டி ஆகணும் நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பாங்க. இது இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சிகள் எல்லாமே மறுபடியும் புத்துணர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். நடுவில் கொஞ்சம் முயற்சி எடுத்துருப்போம், அப்படியே ஒரு லாக்டவுன் ஆயிருக்கும். திருப்பி அந்த முயற்சிகள் எல்லாமே திருப்பி அப்படியே ஒரு புத்துணர்ச்சி பெற்று மீண்டும் முயற்சிகளை தொடர்வதற்கான வாய்ப்பு. நிறைய பேருக்கு துளாராசிக்காரங்கள் இந்த காலத்தில் சினிமா துறையில வந்து வாய்ப்புகள் வந்து வரும். சினிமா துறையில நடிப்பதற்காகவோ இல்லை பேக்ரவுண்ட்ல ஏதாவது ஒரு டெக்னீஷியனாகவோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். குறிப்பாக என்னன்னாக்கா துளாராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கண்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு கண்களை வந்து பேணி காக்கணும். கண்களில் ஏதாவது ஒரு சிறிய உபாதைகள் வந்துட்டாவே உடனடியாக மருத்துவ சிகிச்சை பண்ணிக்கணும். இல்லை கண்ணுக்காக ஏதாவது ஒரு போடக்கூடிய மருந்து ஏதாவது இருந்துச்சுன்னா ரொம்ப பார்த்து போடுங்க. ஏன்னா கண்ணில் வந்து கண்ணாடி ஏதாவது மோஸ்ட்லி இந்த மூக்கு கண்ணாடி போடுறவங்களுக்கு அந்த கண்ணாடியை மாற்றுவது இல்லை கண்ணாடி உடைவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பொதுவாக இந்த காலகட்டம் நிறைய என்னக்கா வீட்டுக்காக ஏதாவது ஒரு கடனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். வீட்டுக்காக ஒரு கடன் வாங்குவாங்க. இல்லை அம்மாவுக்கு வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ சிகிச்சை செய்வாங்க. குறிப்பாக அந்த வாதம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். அந்த ஏற்கனவே அவங்களுக்கு இருந்திருக்கும். அதை திருப்பி ரெனியூவல் பண்ணுறதுக்கு இல்லை திருப்பி மீண்டும் ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போவதற்கான அம்மாவுக்காக ஒரு மருத்துவ விரயம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஸோ அப்போ என்னன்னாக்கா அப்பா வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு பொருளாதார அழுத்தம் என்பது இருக்கும். அப்பா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருளாதார செலவு வச்சுட்டு இருப்பாரு. இல்லை அப்பா மூலயமாக உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரம் ஏதோ ஒரு விதத்துக்காக செலவாகும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த செலவை நீங்க தாராளமாக செய்யலாம். தந்தைக்காக நீங்க செய்யக்கூடிய அந்த செலவுகள் என்பது உங்களுக்கு அதை பல மடங்காக திருப்பி கிடைக்கும்.
நீங்கள் எடுத்த முயற்சியின் வழியாக வெற்றி அடையும். உங்களுக்கு வர வேண்டிய அந்த பொருளாதார நிலை என்பது ஒரு பொதுவாக நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் இந்த காலத்துல கிடைக்கும். உங்களோட ஆசைகள் நிறைவேறும், ஆன்மீக பயணங்கள் இருக்கும், குரு தொண்டு செய்வீங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதனால அப்பா இருக்கிறாருன்னா அப்பாக்காக நீங்கள் செய்யக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த உதவிகள், அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அந்த பொருளாதார விரயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சொல்ல முடியும். நீங்கள் ஏன்னா இந்த வாய்ப்பு கிடைக்கிறவங்க தயவு செய்து அப்பா தானே அதை கொடுத்தா நீங்கள் அப்பாவுக்கு நூறுரூவா செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாக திருப்பி கிடைக்கும். அது பணமாக கிடைக்காது, இல்லை அசட்டாக கிடைக்கும், எந்த ஒரு ரூபத்திலேயாவது கிடைக்கும். ஏன்னா இறைவன் இறைவனோட கண் நம்ம போடுற கணக்கு காட்டிலும் இறைவன் இயற்கை போடக்கூடிய கணக்குகள் என்பது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ ஏன்னா வாய்ப்பு கிடைக்கும் போது, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பணம் இருக்கும், ஆனால் அப்பா இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ என்னன்னாக்கா அப்பாக்காக அவங்களால செய்ய முடியாம. ஸோ அப்பா வயது உள்ளவங்க, அப்படி இல்லைன்னா உங்களுடைய குருமார்கள் யாராவது இருப்பாங்க இல்லையா, உங்களோட குருமார்களுக்காக இல்லை உங்களோட இஷ்ட தெய்வ அந்த கோயில் வழிபாடுகள் நிறைய பேர் செய்வாங்க. அந்த விஷயத்திற்காக நிறைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய அந்த ஆசைப்பட்ட அந்த இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு போவது, அவங்களோட குருமார்கள் இஷ்டப்பட்ட அந்த குருமார்களோட புத்தகங்களை வாங்கி படிப்பது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், இல்லை அவங்களோட ஃபோட்டோவை வந்து ரெனிவேட் பண்ணுவது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் துலா ராசிக்காரர்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஈடுபடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஆன்மீக திருப்பணிகள் இல்லை ஆன்மீக அந்த வழிபாடுகள் தான் உங்களை அடுத்த ஒரு பரிணாமத்துக்கு, உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தயவு செய்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா பயன்படுத்தி பாருங்க. உங்கள் வாழ்க்கையே வாழும் போதே சொர்க்கமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் லாட்ரி யோகமும் கிடைக்கு. ஸோ ஏன்னா நிறைய பேர் இந்த லாட்ரி டிக்கெட் வாங்கியிருப்பாங்க, என்னடா அடிக்கலையே, ஏதாவது ஒன்று அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது ஒரு சிறிய முயற்சி தான், ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா குரு வந்து வக்ர நிவர்த்தியாகி மறுபடியும் உங்களுடைய உங்கள் குருவோட பார்வை உங்கள் மேல் விழுவதால் லாட்ரி யோகம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க சின்னதாக ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கடன் சார்ந்த விஷயம், மனம் என்பது எப்போதும் குடும்பத்தின் மேலே இருக்கிறதுனால இந்த பழைய நினைவுகளை போட்டு அசை போட்டுகிட்டே இருக்கும். ஸோ அதனால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ன தை மாதம் தான். ஸோ அதை நீங்கள் மார்கழி மாதத்துலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த மார்கழி மாதம் குறிப்பாக பெண்களுக்கு உகந்த ஒரு மாதம். ஸோ அப்போ இந்த மார்கழி மாத விரதத்தின் வழியாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு ஆயத்த பணிகளில் ஈடுபடுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.